Hi friends, welcome to my channel Aha Samayal Recipes. இன்றைக்கி நம்ம ஆகா சமையல் ரெசிபீஸில் 10 நிமிஷத்தில் தேங்காய் வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். thengai laddu எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு முழு தேங்காவை பின்னாடி இருக்க பகுதியை கட் பண்ணிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இந்த பதத்தில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காயில் இருக்க ஈரப்பதெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. தேங்காய் கலர் மாறிடாத அளவுக்கு சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் நல்லா வறுபட்டுட்டு இப்போ இதிலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காவை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம லட்டு செஞ்சுட்டு மேலே கோட்டிங் பண்ணதுக்கு இது தேவைப்படும். இப்போ அரை கப் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது கூடவே 1/4 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு இது கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் ஆப்ஷனல் தான். நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் நல்லா உருண்டு திரண்டு அல்வா பதத்தில் வந்திருக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததும் லட்டு பிடிச்சிக்க வேண்டியதான். இப்போ லட்டு இந்த மாதிரி பிடிச்சிட்டு இதை நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க தேங்காயில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போது நம்மளோட டேஸ்டியான தேங்காய் லட்டு ரெடி ஆயிடுச்சு. இது ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு 10 நிமிஷத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for watching.